நன்மைகளின் நாயகனாம் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் உபாகமம் இருபத்தி ரெண்டு ஏழு. நீ நன்றாயிருப்பாய். அருமையானவர்களே, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருக்கிறவர்களே நன்றாயிருப்பார்கள். இந்த பூமியிலே நிம்மதியாய், மனசாந்தி, அமைதியாய், சந்தோஷமாய், சமாதானமாய் எல்லா ஆசீரை பெற்று வாழ வேண்டுமென்றால் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைக்கு உண்மையாய் செவி கொடுத்தால் நன்றாயிருப்போம். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். வேத சட்டத்திற்கு உண்மையாய் செவி சாயுங்கள், கட்டளையின்படி நடவுங்கள். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், நன்றாயிருப்பீர்கள், நீடித்து வாழ்வீர்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் அனைத்து ஆசீர்வாதங்களும் நம்மேல் வந்து பலிக்கும். நன்மைகளின் நாயகனாம் இயேசுவின் வல்ல திவ்ய நாமத்தினாலே அனைவரையும் ஆசீர்வதித்து செபிக்கிறேன். நன்றாயிருப்பார்களாக. அனைவரையும் கிருபையாய் கர்த்தர் வழி நடத்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. ஆமென்.